ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிற இந்த வழிபாட்டை பண்ணுறதுக்கு அம்பாளோட பரிபூரண அருள் இருக்கிறவங்களாலையும் இதுவே கடைசி பிறவியாக இருக்கிறவங்களாலையும் மட்டும்தான் இதை கேட்கவோ இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணவும் முடியும். இந்த மந்திரத்தை நார்மலாக நீங்கள் பாட்டு கேட்குற மாதிரி ஹெட்செட்டில் போட்டு உங்கள் ஃபோனில் கேட்டாலே உங்களோட கடன் பிரச்சனை தீரும். இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே உங்களோட அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திர வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த மந்திரம் தான் இருக்கிறதுலையே சக்தி வாய்ந்த மந்திரம். அன்னையை கூப்பிட்றதுக்கும் கூப்பிட்ட குரலுக்கு தாய் ஓடி வர்றதுக்கும் ஒரு உன்னதமான மந்திரம். அனைத்து உயிர்களிலும் சக்தியாய் இருக்கக்கூடிய அந்த சக்தி தேவி தான் பையன் கூப்பிட்றான் அப்படின்னு கூப்பிட்ட குரலுக்கு நம்மளோட பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஓடோடி வருவாள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட மந்திரம். இந்த மந்திரம் ஒரு தெய்வத்தால் நம்மளோட தலையாய சித்தர்களில் ஒரு சித்தருக்கு வந்து உபதேசிக்கப்பட்ட மந்திரம். ரொம்ப ரகசியமான மந்திரம். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மகனே நீ இந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே உனக்கு பூர்வ புண்ணிய ஜென்மத்தில் பெரிய புண்ணியம் பண்ண நபராகவும் கடைசி பிறவியில் இருக்க நபராலையும் தான் தெரிஞ்சுக்க முடியும். நான் உனக்கு இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணுறேன். இது ரொம்ப ரகசியமான மந்திரம், எல்லாருக்கும் உபதேசம் பண்ணக்கூடாது, தகுந்த நபர்கள் அவங்களுக்கு மட்டும்தான் உபதேசம் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த மந்திரத்தையே சொல்கிறார். இந்த மந்திரத்தை சொல்கிறவனுக்கு அதுதான் கடைசி பிறவியாக இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி அன்னையை யார் வழிபடுறாங்களோ, இந்த மந்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களோட கடைசி பிறவி இருந்தால் தான் அவங்களால இதை செய்யவே முடியும். அத்தனை பாவங்களையும் அத்தனை பிரச்சனைகளையும் இருந்து காப்பாற்றக்கூடிய மந்திரம். ரெண்டாவது முக்தியை தர மந்திரத்தில் ரொம்ப உன்னதமான மந்திரம். நிறைய மந்திரம் கேள்விப்பட்டிருப்போம் நம்ம, பெருமாளுக்கு, சிவனுக்கு, முருகனுக்கு, பிள்ளையாருக்கு. இதில் வந்து அன்னைக்கு இருக்கிறதுலையே ரொம்ப உகந்த மந்திரம் இதுதான். முதல் முதல்ல அன்னைக்கு சொல்லப்பட்ட, அன்னை வந்து கோடி நாமங்கள் இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது ரொம்ப திருப்தி ஆயிடுவா அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறார். சரி, இந்த மந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறவங்களையும் அன்னையை வந்து வழிபடுறவங்களையும் பார்த்து நவகிரகங்களே பயப்படும். அவங்களுக்கு ஒரு கெடுதல் செய்கிறதுக்கு அவ் அவ்வளோ பயம் வரும். அந்த அளவுக்கு நவகிரகத்துக்கே பயத்தை தரக்கூடிய ஒரு மந்திரம். ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும், தோஷம், கடன், குழந்தை பாக்கியம், திருமண தடை, வேலை வாய்ப்பு, இது மாதிரி எதுக்கு வேணால் எப்போ வேணால் நீங்கள் சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இதில் வந்து கடன் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்ததாலும், இது வந்து நண்பர் ஒருத்தருக்கு நம்ம சொல்லியிருந்து அவருக்கு நடந்ததாலையும் நான் வந்து கடனை குறிப்பிட்டு சொல்கிறேன். கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற நபர் வந்து நீங்கள் வந்து இந்த மந்திர வழிபாடை வந்து, நான் எல்லா மந்திரத்துக்கும் ஒரு வழிபாட்டு முறை சொல்லியிருப்பேன், அந்த வழிபாட்டு முறையும் நான் சொல்கிறேன். அப்படி வழிபாட்டு முறையெல்லாம் ஃபாலோ பண்ணாதவங்களாக இருந்தாலும் சரி, ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தினமும் காலையில், மத்தியானம், சாயந்தரம் உங்களுக்கு எந்த நேரத்தில் டைம் கிடைக்குமோ இந்த மந்திரத்தை உங்கள் ஃபோனில் ஹெட்செட் போட்டுட்டு, நான் இப்போ மந்திரத்தை சொல்லி காமிப்பேன் இல்லையா, எப்படியும் அந்த சொல்லி காமிக்கிறத கேட்டுட்டு வந்தீங்கனாலே போதும், உங்கள் கடன் தானாக அடையும். இதுதான் நண்பருக்கும் நடந்தது. நான் அதை என்னங்கிறத சொல்கிறேன். நீங்கள் இதை முறையாக வழிபட்டாலும் வழிபடலனாலும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது அம்பாள் நம்ம கூட இருக்கா அப்படிங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு வந்தால் போதும், அடுத்த நிமிஷமே அப்படியே உங்கள் தலையெழுத்து மாறும்.
சரி, என்னோடய நண்பருக்கு சொன்னேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவர் வந்து எப்படி அப்படின்னா பெரிய மந்திரமோ வழிபாடெல்லாம் பண்ண மாட்டார். கோயிலுக்கு போக சொன்னால் போவார், ஏதோ ஒரு பரிகாரமாக சொல்கிறோம், அப்போ தாந்திரிக பரிகாரம், இங்கே போங்க, இந்த விளக்கு போடுங்க, அந்த மாதிரிலாம் சொன்னோம்னா செய்வார். இந்த மந்திர வழிபாடெல்லாம் கொஞ்சம் அவருக்கு வந்து அவ்வளோவா பண்ண மாட்டார். கேட்டால் எனக்கு வந்து உச்சரிப்பு வரல, சரியாக சொல்ல தெரியல, வேண்டாம் வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அவரோட லைஃப் வந்து ரொம்ப நார்மலான லைஃப். எப்படின்னா ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரு, கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா கிட்ட கடன் இருக்குது. இவங்களோட ஃபேமிலி பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு பேர். அண்ணன் வந்து ரொம்ப நல்ல டைப். எப்படின்னா குடும்பத்துக்குன்னு எல்லா விஷயமும் பண்ணுவார். இவங்க ரெண்டு பேரும், அதாவது இவர் வந்து ரெண்டாவது பையன், இவருக்கு தம்பி ஒருத்தர் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பொறுப்பு இல்லாமல் செலவு பண்ணுவாங்க, வீண் செலவு நிறையா பண்ணக்கூடிய நபர். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பொறுப்பாலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அண்ணன் அப்படியே நேர்மாறு, ரொம்ப குடும்பத்துக்குன்னு அக்கறையாக செலவு பண்ணுவார், நிறைய விஷயங்கள் பண்ணுவார், ரொம்ப பொறுப்பான நபர். இவங்களுக்கு அப்படியே நேர்மாறான நபர். இவர் என்கிட்ட சொல்லும்போது சொன்னார் இந்த மாதிரி விஷயத்த. அவர் ஏன் இந்த பதிவு இன்னைக்குன்னா, நேற்று அவர் என்கிட்ட சொன்னார், நீங்கள் நிறைய வீடியோ வந்து சில மந்திரத்தெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேரோட அனுபவத்தை சொல்கிறீங்க, உங்கள் வீடியோ கீழே கமெண்ட்லாம் படிங்க, நிறைய பேர் கடனுக்கு தான் கேட்டிருக்காங்க, என்னோட அனுபவமே அந்த கடன் தீர்றது தானே, அதை பற்றி நீங்கள் வீடியோவாக போடுங்க நேற்று அவர் சொல்லவும் தான் இன்றைக்கி இந்த வீடியோ. அப்போ ஒரு நாள் அவர் ஒரு வேறு ஒரு விஷயமா ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுனால இது ரிலேட்டடாகவும் எனக்கு கேட்பார், என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு. அப்படி கேட்கும்போது நான் இந்த விஷயத்தெல்லாம் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, பெரியவா சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், பெரிய வழிபாடெலாம் பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்க டைம், அந்த டைமில் நான் அந்த மந்திரத்தை அவருக்கு வந்து வாய்ஸ் நோட் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புவோம்ல, அந்த மாதிரி பேசி அனுப்பியிருந்தேன். ஹெட்செட்டை போட்டுட்டு டைம் கிடைக்கிறப்ப கேளுங்க, ஆனால் நம்பிக்கையாக கேளுங்க, நிச்சயமாக பலன் தரும், பெரியவா சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பெரியவா மேலே நம்பிக்கை, அதீத நம்பிக்கை அவருக்கு பண்ணார். இது வந்து ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. அதே மாதிரி செஞ்சார். நான் ஒரு நாள் கோவிலுக்கு போயிட்டு இருந்தேன், கார் ஓட்டியிருந்தேன். அப்போ ஒரு ரெண்டு தடவை கூப்பிட்டார். சரி, எதுக்கு ரெண்டு தடவை கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு என்ன விஷயங்க அப்படின்னு கேட்டார். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்னார். என்ன மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து சொந்தமாக கொஞ்சம் அவங்கள பற்றி சொல்கிறேன், ஃபேமிலி பேக்ரவுண்ட். அவங்களுக்கு வந்து சொந்தமாக ரெண்டு கடை இருக்குது, மெயினில் இருக்குது, கடை வாடகை வருது. அது இல்லாமல் ஃபேமிலியில் இவருக்கு, இவங்க அண்ணனுக்கு, இவங்க தம்பிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுறது, குடும்பத்து செலவு எல்லாத்துக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி லட்சத்துக்கு மேலே கடன் இருக்குது. அந்த கடன் பொறுப்பை இவங்க அண்ணன் தான் பார்த்துட்ருக்காரு. அதாவது கடையில் வர வாடகை மற்ற விஷயத்தெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அவர் தான் கட்டிக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் எதுவும் பார்த்துக்கிறது இல்லை. அதனால் அவர் எதையும் கொடுக்க மாட்டார், கடை வாடகை மற்ற விஷயத்தெல்லாம் கொடுக்க மாட்டார். அவர் கரெக்டாக தான் இருக்கார், அவரோட விஷயம் கரெக்டு தான். இவருக்கு வந்து அஞ்சு லட்சத்துக்கிட்ட கடன் இருக்குது. இவர் வந்து அடைக்க முடியாமல் சிரமப்பட்டு இருக்கார். சம்பளமும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்லாம் கிடையாது, ஒரு நார்மலான கம்பெனி. அவங்க அண்ணா சொன்ன என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க இருக்கிற ஏரியாவில் தான் தூரத்தில் ஒரு இடம் இருக்குது, பேசாமல் அதை கொடுத்துருவோம். இவங்க ரெண்டு பேருமே கல்யாணத்துக்கு முன்னாடியே இதை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க அண்ணா ஒத்துக்கல, ஏன்னா பொறுப்பு இல்லாமல் செலவாயிடும்ன்ட்டு. அதை விற்றுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா அதை வந்து சேல் பண்ணுறாங்க. இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பது லட்சத்துக்குள்ளே அவங்க கடன் அதை வந்து அடைச்சிட்டு ஆளுக்கு அஞ்சு லட்சம் வந்து பண்ணிடலாம், அந்த மாதிரி ஒரு பார்ட்டி வந்திருக்கு, நம்ம நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் ஒன்றும் ரொம்ப சந்தோஷமாக இந்த மாதிரி என்கிட்ட விஷயத்த சொன்னார். இந்த மாதிரி இருக்குங்க, உண்மையிலேயே நான் இதை கேட்டு ஒரு ரெண்டு வாரம் கூட ஆகலை, பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து பெரிய வழிபாடு மற்ற விஷயம்லாம் கூட மனசு ஒன்று நான் தான் செய்வேன், இந்த விஷயம் என்ன நம்ம கேட்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். சூப்பராக இருக்குன்னு சொன்னார். அதேமாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து அது இதுவும் பேசிட்டாங்க. ஒரு வாரத்தில் அது சேல் ஆச்சு. இவருக்கு வந்து இவர் கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலேயே கொடுத்துருக்காரு. கடன் அடைச்சிட்டார். அப்புறம் அவங்க அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, கடன் தான் அடைஞ்சு போச்சே, இதுக்கப்புறம் வாடகை பணம் வருது இல்லையா, வாடகை வந்து ரெண்டு கடையோட வாடகையே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வரும். ரெண்டா முப்பதாயிரரூவா சொன்னார், அது மேலேயே வரும். அது அதான் மூணாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ பாருங்கள், சம்பளம் இல்லாமல் பத்தாயிரரூவா எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அவர் சொன்ன கணக்குக்கு பத்தாயிரரூவா கூட வரலாம். அது இது அவருக்கு நடந்தது ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே தான். அவர் ஒன்றும் பெருசாக வழிபாடோ மந்திரமோலாம் சொல்லலை, அவர் கேட்க மட்டும்தான் செஞ்சார். நான் கொடுத்த நோட்டை. அதுக்கே அவருக்கு இவ்வளோ பெரிய விஷயம். கடன் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா பேங்க்கில் இவருக்கு கடன் இருந்தது, பர்சனல் லோன் இது. அதையெல்லாம் அடைச்சிட்டாரு. அதையெல்லாம் அடைச்சி லைஃபே மாறிடுச்சு. அவர் சொன்னார், இருபது நாளில் என் வாழ்க்கை இப்படி மாறும்னு நான் நம்பவே இல்லை, இதை நான் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க அப்படின்னார். நேற்று கூட அவர் இதை சொன்னார், என்னோட சம்பவத்தை நீங்கள் சொன்னால் கூட நிறைய பேர் வந்து நம்ப மாட்டாங்க, அப்படி ஒரு சம்பவம் அது அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். அது மட்டும் கிடையாது, இந்த மந்திரத்தை வந்து சொல்லும்போதே நமக்கு உடம்புல வந்து ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அது வந்து நிறைய மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரும். நான் சொல்லி காமிக்கிறதுக்கு பின்னாடியே நீங்கள் சொன்னாலும் சரி, இல்லை கேட்டால் மட்டும்தான் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேட்டால் கூட போதும். சரி, நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லும்போது சில ஆன்மீக சம்பவங்களை சொல்கிறேன். சில பேருக்கு அது பிடிக்கல போல இருக்குது. நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து நிறையா சொல்கிறீங்க, அதெல்லாம் தேவையில்லாது அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதனால் பெரிய வருத்தம் இல்லை. இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒரு ஒப்பீனியனாக கேட்குறேன். நான் அப்படி சொல்கிற ஆன்மீக சம்பவங்கள் அந்த கதைகள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து தேவையில்லாதது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இல்லை இது தேவைப்படுதுன்னு நினச்சாலும் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்கு ஏற்ற மாதிரி நான் அடுத்த வீடியோக்களை உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நான் ஏன் நான் ஏன் எல்லா வீடியோவிலையும் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு சின்ன வயசில் வந்து கதை கேட்குறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் ராமாயணம் வந்து நான் அடிக்கடி கேட்பேன். ரொம்ப சின்ன வயசுலேருந்து அது வந்து மகாபாரதமாக மாறிச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு. அந்த மாதிரி விஷயங்கள் தான் கடவுளோட மந்திரத்தை சொன்னால் அவர் எந்த சூழ்நிலையும் நம்மளை காப்பாற்றுவாருங்கிற ஒரு ஆணித்தனமான நம்பிக்கை எனக்கு கொடுத்தது. இன்னைய வரைக்கும் அது கொடுத்துக்கிட்டும் இருக்குது. இதுக்காகத்தான் ரொம்ப நேர்த்தியாக சில கதைகளை உங்களுக்கு நான் சொல்லி உங்களுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சம்பவங்களெல்லாம் சொல்கிறேன். அது சம்மந்தமாக சிலர் வந்து கமெண்டில் கொடுக்கறதால தான் உங்கள்கிட்டயே பொறுப்பை ஒப்படைக்கிறேன். கமெண்டில் சொல்லுங்கள், இது தேவையானது தான் இல்லை தேவையில்லாதது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ஆன்மீக சம்பவம் சொல்கிறேன். இந்த சம்பவமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்கும். ஒருத்தர் மூணு வேளையும் குளிக்கக்கூடிய நபர், ஆறு வேளை பூஜை பண்ணுவார், கடவுளோட அத்தனை மந்திரங்களையும் படிப்பார். இன்னொருத்தர் அப்படிலாம் பண்ண மாட்டார். காலையில் கடைக்கு வரும்போது அவரோட வேலை, அவர் வந்து அவர் வந்து செருப்பு தைக்கிற தொழிலாளி. ஒரு இடத்துல சின்னதாக கடை போட்டிருக்காரு. அங்கே வந்து செருப்பு தைக்க செருப்பை தைக்கிறதுக்கு முன்னாடி கடவுளை வழிபடுவார், கடையை மூடுறதுக்கு முன்னாடி கடவுளை வழிபடுவார், அவ்வளோதான். ஒரு நாள் வைகுண்டத்துலேருந்து நாரதர் வராரு ரெண்டு பேரையும் சந்திக்கிறதுக்கு. முதல்ல வந்து இந்த ஆச்சாரமாக எல்லா பூஜை புனஸ்காரமும் பண்ணுற நபரை போய் பார்க்குறாரு. இந்த மாதிரி வைகுண்டத்துலேருந்து உங்களோட நலம் விசாரிச்சுட்டு வர சொன்னார் அப்படின்னதும் வந்ததும் நல்லா உபசரித்து நல்லா சாப்பாடெலாம் போட்டு எப்படி இருக்கார் பெருமாள், எப்படி இருக்கார் அப்படின்னதும் நல்லா இருக்கார், நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு, உங்களெல்லாம் பற்றி விசாரிக்க சொன்னார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல இத்தனை கோடி மக்களை என்னை வந்து விசாரிக்க சொல்லியிருக்காரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு பெருமாள் அப்படின்னதும் அப்போ வந்து அவர் என்னங்க, அந்த நம்ம துணி தைக்கிற ஊசி இருக்கு இல்லையா, அதில் ஒரு துவாரம், நூல் நுழைக்கிற துவாரம் இருக்குல்ல, அது வழியாக ஒரு பெரிய யானையை உள்ளே நுழைக்க முயற்சி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னதும் அந்த ஆச்சாரமான ஆசாமி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து கோவம் வந்துடுது. எதுக்குங்க இவருக்கு தேவையில்லாத வேலை, அவன் நூலையே நுழைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், ஒரு யானையை போய் அதில் நுழைக்க முடியுமா, ஏன் இவர் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறாரு, இந்த மாதிரிலாம் செய்ய வேணாம், ஓய்வு எடுக்க சொன்னேன், நான் சொன்னதாக அவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னதும் நாரதர் வந்து அப்படியே சொல்கிறேன்னு சொல்லி உத்தரவு வாங்கிப்பார். இப்போ ரெண்டாவதாக இந்த பெரிய ஆச்சாரம்லாம் கிடையாது, ரெண்டே முறை கடவுளை வழிபடுறவர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வர்றார். அவர் அவரால் முடிஞ்ச உபசரிப்புலாம் கொடுத்து அவர்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிட்டு என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒன்று எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வர சொன்னார் பெருமாள் அப்படின்னதும் ரொம்ப சந்தோஷம். உலகமே அப்படியே இவருக்கு வசப்பட்ட மாதிரி ஒரு சந்தோஷம். எத்தனையோ கோடி மக்கள் இருக்கும்போது இந்த ஒரு சாதாரண செருப்பு தைக்கிற தொழிலாளி மேலே இவருக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லி அதை நினச்சி நினச்சி சந்தோஷப்படுறார். சரி, பெருமாள் எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்கும்போது அவர் இந்த விஷயத்த சொல்கிறார். இந்த ஊசி துவாரம் வழியாக ஒரு யானையை இழுக்க முயற்சி பண்ணுறாருன்னதும் என்னங்க பெரிய விஷயம் அவருக்கு இது, ஒரு சின்ன பையனாக வந்து அவ்வளோ பெரிய வதமே பண்ண முடியாத கம்சனை வதம் பண்ணார். தூணில் இருக்கார் அப்படின்னு சொல்லி பிரகலாதன் சொன்னதுக்காக தூணையே பொளந்துட்டு நரசிம்மனாக வந்தார். ராமனா வந்து ராவணனை கொன்னார். தன்னோட தாய் மண்ணை தின்னுட்டான் குழந்தை அப்படின்னு சொல்லி வாயை திறக்க சொன்னப்போ ஈரேழும் பதினாலு உலகத்தை வாய்க்குள்ளேயே காமிச்சவர். அவருக்கு இதெல்லாம் சாதாரணங்க, அதெல்லாம் சாதாரணமாக செஞ்சுருப்பார், இந்நேரம் முடிச்சே இருப்பார் அப்படின்னு சொல்லுவார். இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். பொழுதேனிக்கும் குளிச்சுட்டு பூஜை புனஸ்காரம் மந்திரம்லாம் சொன்னால் கூட கடவுளால் அதை பண்ண முடியாதுன்னு அவர் நினைக்கிறார். இவர் அப்படிலாம் பண்ணலை, ஆனால் கடவுள் நினச்சா எதையும் பண்ணுவார், அவர் எதையும் செய்யக்கூடியவர் அப்படின்னு நம்புகிறார். இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள நம்பிக்கையில் தான் கடவுள் பக்தியே இருக்குது. முதல் நபருக்கு கடவுள் அதை பண்ண மாட்டார்னு நினைக்கிறார். ரெண்டாவது நபர் நிச்சயமாக கடவுளால் அது முடியும், கடவுள் நினச்சா எதையும் பண்ணுவார் நம்புகிறார். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடவுளோட நாமம், நாமம்னா என்ன? பேர். பேரை சொல்லி இப்போ நீங்கள் உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டீங்களா? அதே போல் கடவுளோட பேரை ஆழமாக நம்ம சொல்லும் போதோ அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சொல்கிறோம். அப்படி சொன்னோம் அப்படின்னா அவர் நம்ம மேலே அளவிட முடியாத கருணையை பொழிகிறார். இதுதான் மந்திரங்களும் ஸ்லோகங்களும் வேலை செய்கிறதுக்கு எளிமையான வழி. சரி, இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசியிருக்கோம் இல்லையா மந்திரத்தை பற்றி. இந்த மந்திரம் வந்து ஒரு பெரிய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து எல்லாராலையும் சொல்ல முடியாது. அதனால் பெரியவா வாழ்ந்த காலத்தில் பெரியவா இதுக்கு வந்து ஒரு சுருக்கமான வழி சொல்லியிருக்காங்க. பெரியவா தரிசனத்துக்கு ஒரு பக்தர் வருவார். வந்தவர் வந்து எல்லா ஆசீர்வாதமும் வாங்கிட்டு எல்லா விஷயத்தையும் முடிச்சுக்கிட்டு பெரியவா கிட்ட ஒரு வேண்டுகோள் வைப்பார். என்ன வைப்பார் அப்படின்னா, இந்த மந்திரத்தோட பேரை சொல்லி, இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம், இருக்கிறதுலேயே முதல் முதல் அன்னைக்கு தோன்றின மந்திரம், எல்லாம் ஓகே தான். இன்னைக்கு இருக்கிற அவசர காலத்தில் இவ்வளோ பெரிய மந்திர வழிபாடை மக்கள் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கோடியில் ஒருத்தன் அவன் தான் பண்ண முடியும். ஆனால் இந்த உன்னதமான மந்திரத்தோட அருமை பெருமை தெரிஞ்சால் எல்லாரும் பண்ணுவாங்க. அதுக்கு இதை கொஞ்சம் சின்னதாக, அதாவது சுருக்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் கேட்பார். பெரியவா ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணிகிட்ருப்பாங்க. பண்ணிவிட்டு பெரியவா இந்த மந்திரத்தை அப்படியே சுருக்கி அதோட சாராம்சம் அப்படியே இந்த நாமத்தில் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அவருக்கு உபதேசம் பண்ணுவாங்க. இதை சொன்னாலே அந்த முழு மந்திரம் படித்த பலன் கிடைக்கும். கூப்பிட்ட குரலுக்கு அன்னை வருவாள், எது கேட்டாலும் கேட்ட உடனே கொடுப்பா அப்படின்னு சொல்லி உபதேசம் பண்ணுவாங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்ன மந்திரம் வேறு ஒன்றுமே இல்லை, லலிதா சகஸ்ரநாமம். நம்ம நிறைய பேர் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டிருப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது லலிதா சகஸ்ரநாமம். அம்பாளுக்கு இருக்கிற ஆயிரம் கோடி பேரில் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஆயிரம் பேர், அதுலேயும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சது லலிதா அப்படிங்கிற பேர். அதனால தான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம்ன்றோம். லலிதானா கொடி போல படரக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். இந்த மந்திரம் ஐகிரீவர், கல்வி கடவுள்னு சொல்லக்கூடிய ஐகிரீவரால் பதினெட்டு சித்தர்களில் தலையாய சித்தர் நம்மளோட மானசீக குரு அகத்திய பெருமானுக்கு உபதேசிக்கப்பட்ட மந்திரம். ரொம்ப ரகசியமாக உபதேசிக்கப்பட்ட மந்திரம். அது பின்னால் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சால் கூட எத்தனை பேர் அந்த மந்திரத்தை சொல்ல போகிறோம்? இதில் ஆயிரம் பேர் இருக்கும். இந்த ஆயிரம் பேரை எல்லாராலையும் சொல்ல முடியாது. இதுக்கு பெரியவா ஒரு சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, லலிதா சப்த நாமாவளி. அதாவது லலிதாவோட அம்பாளோட ஏழு பேர், ஆயிரம் பேரில் எந்த ஏழு பேரை உச்சரித்தா அம்பாளுக்கு ஆயிரம் பேரும் சொன்ன பலன் கிடைக்கும், அன்னை திருப்தியாகி ரொம்ப சந்தோஷப்படுவான்னு சொல்லி சுருக்கமாக ஏழு பேர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஏழு பேரையும் நான் இப்போ வாசித்து காட்டுறேன். தினமும் ஹெட்செட் போட்டுட்டு இந்த ஏழு பேரையும் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் கேளுங்க, உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இதுதான் அந்த ஏழு லலிதா சகஸ்ர நாமாவளி. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்யதக்ஷிண சேவிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கிரி பூத கமலாகோடி சேவிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சிவசக்தியரூபிண்யை நமஹ. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இல்லை எனக்கு வந்து இதை வந்து முறையாக சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, சாயந்தரம் ஆறு டு ஏழு இல்லைன்னா ஆறுலேருந்து ஒம்போதரை மணிக்குள்ளே பூஜை அறையில் உட்காந்து அம்பாளுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியம் இல்லைன்னா பால் கல்கண்டு ஏதோ ஒன்று வச்சு, நம்பிக்கை வந்து எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட பிரச்சனை பெருசாக இருக்குது அப்படின்னா அதிகப்படியான எண்ணிக்கைகளை நாட்களில் கொடுத்தீங்கன்னா குறைவான நாட்களில் உங்களுக்கு அது சீக்கிரமே வேலை செய்யும். அப்படி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதமே அதிகம். இதுக்கு இருபத்தி ஒரு நாளே அதிகம். ஏன்னா அவருக்கு இருபது நாளுங்கிறதே அதிகமாக நடந்திருக்கும். அப்படி என் நண்பருக்கு நடந்ததும் இந்த ஏழு நாமாவளியை சொல்லி தான் அவருக்கு பெரிய மிராக்கிலே அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், பெரியவாவோட வாக்கு இது வரைக்கும் என்னைக்கும் போச்சதே கிடையாது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.